இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னாக்கா, இப்போதைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் பார்த்தோன்னா சின்ன குழந்தைங்க வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ஹார்ட் அட்டாக்ல வந்து இறந்து போகிற விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா நம்ம நிறைய நியூஸில் பார்க்குறோம், வீட்டு பக்கத்துல இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். குழந்தைங்க ஹார்ட் அட்டாக்ல சாகிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுலேருந்து மூணு சதவீதம் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து பார்த்தோன்னா இந்த ஹார்ட் அட்டாக் டிசீஸ்னால இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி இனிமேல் இறப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னாக்கா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய சில விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் கவனமாக பா இந்த ஹார்ட் அட்டாக் வந்து பார்த்தோன்னா இந்த சின்ன குழந்தைங்களுக்கு, அதாவது பத்து வயசு கூட தாண்டாத சின்ன குழந்தைங்களுக்கும் சரி, ஏன் வந்து இந்த வயசுலேயே வந்து ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நம்ம சின் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு மற்றவங்களாகிய பேரண்ட்ஸ் அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற பழக்கங்கள் தான் முக்கிய காரணமாக இருக்குது. என்ன அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன குழந்தைங்க வந்து ஆசைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா cake, ice cream, biscuit packet, Kinder Joy, chips இந்த மாதிரி பார்த்தோம்னா நிறைய விஷயங்களை வந்து குழந்தைங்க வந்து ஆசைப்பட்டு கேட்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நம்ம வந்து அந்த சின்ன குழந்தைங்களை வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருக்கிற காரணத்தினால மட்டும்தான் சின்ன குழந்தைங்க வந்து பார்த்தோன்னா ஹார்ட் அட்டாக்ல வந்து இறந்து போகிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கருத்து கணிப்பை வந்து பார்த்தோன்னா வெளியிட்டிருக்காங்க. ஏன் வந்து இந்த சிப்ஸு, இந்த ஐஸ்கிரீம்ஸு, இந்த மாதிரி சாக்லேட் கேக்ஸ் அப்படின்ற பொழுது பார்த்தா சாப்பிடும்போது ஏன் ஹார்ட் அட்டாக்ஸ் வருது அப்படின்னும் பொழுது பார்த்தோன்னா, நம்மளுக்கு அந்த பேக்கிங்கில் பார்த்தா பின்னாடி போட்டிருப்பாங்க இந்த nutrition fat, trans fat, saturated fats அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா சில விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா போட்டுட்டு இவ்வளோ சுகர் இருக்குது, இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் வந்து பார்த்தோன்னா இவ்வளோ வந்து நாங்கள் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம், ட்ரான்ஸ் ஃபேட்டு பார்த்தோன்னா இவ்வளோ ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து பார்த்தோன்னா அந்த பாக்கெட்ஸை வந்து பார்த்தோன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம பேரண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா இந்த இந்த மாதிரி வந்து கேக்ஸு, பிஸ்கெட்ஸ் பாக்கெட்டு இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள், நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த நியூட்ரிஷன்ஸ் ஃபேட்டும் சரி, இந்த ட்ரான்ஸ் ஃபேட்டு, இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டு, இது மூணு தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரே விஷயம். அப்படி வந்து சரி இதில் பார்த்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னாக்கா, இதில் நியூட்ரிஷன் ஃபேட்ஸ் அப்படின்றது பார்த்தோன்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா பத்து சதவீதத்துக்கும் கீழே இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம வந்து குழந்தைங்க கிட்ட வந்து பார்த்தோன்னா பரிந்துரையே செய்யணும், வாங்கி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு பத்து பர்சன்டேஜுக்கு மேலே இருந்துச்சுனாக்கா அதை வாங்கியே கொடுக்காதீங்க. அடுத்தது பார்த்தோன்னாக்கா டிரான்ஸ் ஃபேட்டு. டிரான்ஸ் ஃபேட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னாக்கா வெறும் ஜீரோவில் மட்டும்தான் இருக்கணும். ஜீரோலேருந்து மூணு புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சு இந்த மாதிரி இருந்தாக்கா தயவு செஞ்சு வாங்கியே கொடுக்காதீங்க. இந்த நியூட்ரிஷன் ஃபேட்டும் சரி, இந்த டிரான்ஸ் ஃபேட்டும் சரி, இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டு, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே பார்த்தோன்னா வெறும் கெட்ட கொழுப்பு மட்டும்தான். இது வந்து கெட்ட கொழுப்புன்றதுனால காரணத்தால என்ன ஆகும் அப்படின்னாக்கா அந்த குழந்தைங்க வந்து சால்து அளவுக்கு அதிகமாக வந்து அதை சாப்பிடும்போது பார்த்தோன்னாக்கா ஹார்ட் அட்டாக் வர சான்ஸ் வந்து பார்த்தோன்னாக்கா தொண்ணூத்தொன்பது சதவீதங்கள் என்பது பார்த்தோன்னாக்கா அதிகமாகவே இருக்குது. தயவு செஞ்சு இப்போதைக்கு வர ஜென்ரேஷன்ஸ் வந்து பார்த்தோன்னா இது வந்து நிறைய சொல்லி புரிய வைங்க, இவ்வளோ ஆபத்து இருக்குது அப்படின்றத வந்து சொல்லுங்கள். எதுவுமே கம்மியாக இருக்கும் பட்சத்தில் நல்லது, அதிக அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அது வந்து பார்த்தோன்னா ஆபத்தில் தான் போய் முடியும். தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்தாக்கா இந்த குழந்தைங்க கிட்ட எடுத்து சொல்லி அதை புரிய வைங்க. அவங்களோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றத இறைவனிடம் வேண்டிக்கொண்டு இந்த பதிவை நான் முடிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.